இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல் ரெசிபி பார்க்க போகிறோன்னா, mudavattukaal soup எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சூப்பை மூட்டு வலி, கை கால் வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு 2 முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரே மாதத்தில் வலியெல்லாம் பறந்து போயிருங்க. அந்தளவுக்கு நல்லா ஹெல்த்தியானதுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்காக நம்ம முடவாட்டுக்கால் எடுத்துக்கலாங்க. முடவாட்டுக்கால் எப்பயுமே மேலே நார் நாராக தாங்க இருக்கும். ஃபஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கத்தியில் அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. முடவாட்டுக்கால் சூப்பை குடிச்சு பாருங்கள். ஆட்டுக்கால் சூப்போட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மேலே இருக்கிற நாரெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ணி எடுத்ததும் மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாங்க. mudavattukaal கிழங்கு பார்க்க தாங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் தோல் சீவிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே இஞ்சி மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா தோல் சீவினதும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த கிழங்கை மிக்சியில் போட்டு அரைக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு அரைச்சிங்கன்னா இது கொதிக்க வச்சு குடிக்கும்போது சளி இருமல் கூட குணமாகுங்க. அந்தளவுக்கு நல்லா சக்தி உடையது. இந்த முடவாட்டுக்கால் கிழங்குல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வாரத்தில் 2 முறை வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கட் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சூப் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு மிக்சி கப்பில் ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 3 துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முடவாட்டுக்கால் கிழங்கையும் சேர்த்துக்கலாங்க. முடவாட்டுக்கால் கிழங்கு சேர்த்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகையும் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்பட்டு வந்தால் போதும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு மண் சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு 3 சின்ன துண்டு பட்டையை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கிராம்பை சேர்த்துக்கோங்க. கிராம்பை சேர்த்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முடவாட்டுக்கால் கிழங்கை இதில் சேர்த்துக்கலாங்க. mudavattukaal கிழங்கு சேர்த்ததும் இது ஒரு நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணதும் இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு சூப் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் ஒரு மணி நேரம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மணி நேரம் நல்லா கொதிக்கும் போது தண்ணி கொஞ்சம் சுண்டிருங்க. அந்தளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க.
இது நல்லா மிக்ஸ் பண்ணதும் இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சூப்பை பெரியவங்க தான் குடிக்கணும்னு இல்லைங்க, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருக்கும்போது இந்த சூப்பை கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் குணமாயிடுங்க. பாருங்கள், 1 மணி நேரம் நல்லா கொதித்து தண்ணி சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா வடிகட்டி எடுத்ததும் இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி பொடியாக நறுக்குன மல்லித்தழையை சேர்த்துக்கலாங்க. கடைசியாக மல்லித்தழையை சேர்த்து சூப் குடிச்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஸ்டைலில் mudavattukaal kizhangu soup try பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.